தெரியுதா? பயங்கரமா இருக்கு. எத்தனையோ பாண்டியனுக்கும் ட்ரிப் எடுத்து கொடுத்தாச்சு. நல்ல அமௌண்ட் பேசி கஸ்டமரே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுக்குறேனே சொல்லிட்டாங்க. பாண்டியனும் கிளம்பிட்டாரு. நல்ல ஒரு அமௌண்ட் தான். எவ்வளோனா காமிச்சது 700, கிட்டத்தட்ட 950 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அவங்களே. எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியுமா தான் கேட்டோம். பிரதர் வாங்க அமௌண்ட் கம்மியாக தான் காமிக்குது, நானே கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. பார்த்துக்கோங்க, ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து இப்போ புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. என்ன சொல்றது, டாடா சொல்லிட்டு போயிட்டு வாயா. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இன்னும் குளிக்கல. ஆனால் இந்த ஃபீல்டில் அதெல்லாம் நினைக்க முடியாது. நம்ம வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தோம், இல்லை இங்கே வீடு எடுத்திருக்கோம், ஃபேமிலியோடு இருக்கோம்னா அதெல்லாம் வந்து கரெக்டான டயத்துக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அதுக்காக நான் தப்பு சொல்லலை, என்னால் முடியல. இப்போ நான் எடுத்திருக்க ட்ரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறுசேரி பக்கம் எடுத்திருக்கேன். அமௌண்ட் ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிச்சு. கஸ்டமர்கிட்ட கேட்டு நான் வாங்கிட்டேன், சொல்லியிருக்கேன். நான் அது எப்படி என்னன்றதை வீடியோ எண்டில் சொல்கிறேன். அங்கேருந்து அப்படியே வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போனால் போய் உடனே குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏர்போர்ட் ட்ரிப்பு இருந்துச்சுன்னா போய் ஏர்போர்ட்டில் குளிக்கலாம். ஸோ ரெண்டில் எங்கெல்லாம் ட்ரிப் எடுத்துகிட்டு போய் குளிச்சாகணும் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:45. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டேன். சின்ன சின்ன ட்ரிப்பாக அடிச்சிச்சு. அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ லாங்காக வந்து பிக்கப் போட்டாங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கேட்டாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. ஸோ ஒரு சிலர் கொடுத்துருவாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. இவர் என்ன சொன்னார் அப்படின்றத நான் உங்களுக்கு ட்ரிப்பை முடிச்சுட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நல்லா தான் அங்கே காருக்குள்ளே தூங்குறோம் அப்படின்னு கண்ணை பார்த்தீங்களா? ஸோ என் கூட இருந்த டிரைவர்ஸும் அப்படி தான். ஆனால் காரில் தூங்கிட்டு உடனே ரூமில் போய் படுத்தாலுமே அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் தான் வரும். அதான் டிரைவர்ஸ் லைஃப். என்ன சொல்றதுன்னு நிறையா இருக்குது, பார்க்கலாம் வரிசையாக ஒவ்வொன்றா. எல்லா டிரைவர்ஸும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக டியூட்டி கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா 9:40 ஆயிடுச்சு. ட்ராப் பண்ணிட்டேங்க. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட என்ன பேசினேன்னா, அமௌண்ட் ரொம்ப கம்மியாக காமிக்குது பிரதர், 66 கிலோமீட்டரு. ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்கள். ஒரு டோல் இன்க்ளூடு. ஆனால் அது நான் எடுத்தது Uber கோ, அதாவது சின்ன வண்டி. சின்ன வண்டினா டிக்கி இல்லாத வண்டி. அப்போ ஏன்டா அதை எடுத்த அப்படின்னா இந்த ஒரு கேள்வி தான் எல்லா இதுலையும் இருக்கும் மக்கள் மத்தியில். நான் மக்களை வந்து இந்த விஷயத்தை தப்பே சொல்ல மாட்டேன். அந்த அப்ளிகேஷன் காரணத்தை தான் சொல்கிறேன் நான். மக்களும் இதை புரிஞ்சுக்கிறணும் கட்டாயம். அதாவது எங்களுக்கு எப்படி நான் ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்க. Uberல வந்து Uber கோவை எங்களால் ஆஃப் பண்ண முடியாது, அதை எடுக்காம எங்களால் இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி வச்சிருக்கான். Uber இருக்கட்டும், Rapidoவா இருக்கட்டும், Olaல அப்படி இல்லை, மினி ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நான் எல்லாத்துக்கும் ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்க. இதை எடுத்துட்டு நான் சில பேர் சின்ன வண்டி போய் எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கேட்போம், கட்டுப்படியானா போவோம், இல்லையா கேன்சல் பண்ணிட்டு போவோம். இதுதான் ரியலாக இப்போ வந்து சென்னைக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. நான் அந்த மாதிரி சொன்னேன், பிரதர் இப்படி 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 தான் நடக்குது பிரதர், எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நான் எடுத்து சொன்னேன். ஆமா பிரதர் எனக்கு வண்டி கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் எவ்வளவு தரேன்னாருன்னா அதை காமிச்சது கூட எனக்கு 200 எக்ஸ்ட்ரா போட்டு விட்டாரு. அவர் 200 ஓகே, அதுவும் கம்மி தான் இந்த வண்டிக்கு உண்டானது. ஆனா பரவாயில்ல, அவர் நம்ம கேட்கவுமே உடனே 200 கொடுக்குறேன்னு சொன்னாரு பாத்தீங்களா. ஸோ அதனால போலான்ட்டு நானும் வந்து ட்ராப் பண்ணிட்டேன். பரவாயில்ல, என்ன நடந்துச்சுன்னா நான் பேசிட்டு வரப்ப என்ன பிரதர் இது என்ன ஆன்லைன் பேமெண்டா, அதாவது கம்பெனி ட்ரிப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் இல்லை அப்படின்னாரு.
கம்பெனி ட்ரிப் இல்லை பிரதர் அப்படின்னாரு. இதுக்கு தயங்காம எல்லா டிரைவரும் இதுக்கு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். நான் சொல்ல போகிறது இல்லை என்னன்ட்டு, நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ரிட்டர்னு ட்ராப் பண்ணுறப்ப ட்ராப் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரு, அந்த ஊபரில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு அமௌண்ட்டை மட்டும் கரெக்டாக எனக்கு பே பண்ணிட்டாரு. ஆனால் அவர் என்ன சொன்னார், கம்பெனி அக்கௌண்ட் கிடையாது, என்னோட பர்சனல் ட்ரிப் அப்படின்னாரு. அதை தனியாக போட்டு விட்டுட்டு 200 ரூபாய் எனக்கு தனியாக கையில் கொடுத்துட்டு போறாரு. என் சேர்த்தே ஜிபே பண்ணிருக்கலாமே. இதுல இருந்து என்ன தெரியுது, என்ன சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ இங்கேருந்து நான் ட்ரிப்பை எடுக்கணும், நல்ல ட்ரிப்பாக பார்த்து வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் நேற்று ஓட்டின வீடியோலாம் இருக்கேன். ஸோ அதுவும் இனிமேல் ரெகுலர் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நிறையா பேர் கேட்குறீங்க, அதனால தான். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்ல ட்ரிப்பாக பார்த்து வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஓகே வாங்க. ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களோட கருத்தவும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு வந்தோம். இன்னைக்கு தேதியை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 21ஆம் தேதிங்க. டைம் கரெக்டாக 12 மணி, 11:45 நைட்டு, இன்னும் காலையில் விடியலை. ஸோ நம்ம அங்கே எங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு வந்தோம், கிட்டத்தட்ட சிறுசேரியிலேருந்து குளிக்க போகிறேன்னு எம்டி அடிச்சுட்டு வந்தேன். வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரிப்பு தான், 750 ரூபா அடிச்சிச்சு. இருக்காண்டு போட்டேன், நான் லொக்கேஷன் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து ட்ரிப்பு அக்ஸ்பெக்ட் ஆகலை, எடுக்க முடியல. அனதர் டிரைவர் மேட்ச்னு வந்துச்சு. ஆனால் அப்படியே வந்து எம்டி அடிச்சுட்டு வண்டலூர் வழியாக வந்துட்டேன். அப்படியே வந்து படுத்தவன் தான். ஒரு 1 ஹவர் கூட தூங்கலை. ஒரு பர்சனல் ட்ரிப் வந்துச்சு, ஒரு பேக்கேஜ் மாதிரி, அதுக்கு போயிட்டு வந்துட்டேன். திரும்ப இப்போ தூங்கலான்னு பார்த்தேன். காலைல 5 மணிக்கு ஒரு ட்ரிப் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் லாங் ட்ரிப்பு. ஓகேங்க, பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஊபரை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். Ola Rapido எங்கன்னா ஸ்ரீ பெரம்பத்தூரில் தான் இருக்கேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு வண்டியை. இன்னிலிருந்து தொடர்ந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு வரிசையாக பார்த்துட்டோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கழுவவே இல்லைங்க, ரொம்ப கன்றாவையாக கிடந்துச்சு. கழுவக்கூடாதுன்னு தான் படுத்து கிடந்தேன். ஏன்னா குரூப்பில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க, மழை பயங்கரமாக பெய்யுது கழுவாதேன்ட்டு. இருந்தாலும் எனக்கு வண்டியை எடுக்க மனசே இல்லை அப்படியே எடுக்கிறதுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் தெரியும். ஆனால் வந்து வெளியிலேருந்து நம்ம நேரில் பார்க்குறப்ப ரொம்ப ஹெவியாக அழுக்கா தெரிஞ்சு ரைட்டு எதனா கழுவி விளாண்டு ஃபுல்லாக கழுவிட்டேன். நல்லா பல பலன்னு கழுவிட்டுங்க பாருங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, மழையில ஓடிக்கிட்டு இருக்கேன். நல்லா பல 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 பலன்னு கழுவி இருந்தேன். ஃபுல்லாக நார போகுது கொஞ்சம் நேரத்தில். திருப்பதி தாங்க. அவங்கள பிக்கப் பண்ண போகிறதுக்கு பெரிய பிரச்சனையாகி போச்சு. எல்லாத்தையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப டென்ஷனாகவும் ஆகி போச்சு. அவங்க கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறந்துருச்சு. எனக்கு மறந்துருச்சுன்னா கொடுக்க வேண்டிய ஒரு மறந்து ஒரு மாதிரி மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வண்டியை நிப்பாட்டி போட்டு தூங்கிட்டேன். கஸ்டமருக்கு ஒரு மெசேஜை மட்டும் போட்டுட்டு நான் நேரம் கால் பண்ணேன், எடுக்கலை நைட்டு. அவங்க காலைல 6 மணிக்கு தான் பிக்கப்பு அப்படின்றதுனால ரிட்டர்னு 6:30க்கு நான் கால் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது அந்த டயத்தில் எந்திரிச்சிட்டேன். பிக்கப் பண்ணிவிட்டு திருப்பதி வந்துட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் கீழே இறங்குறப்ப தான் நான் இந்த வீடியோவையே எடுக்கிறேன். மழையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி இல்லை, கொஞ்சம் மைல்டாகவே இருந்துச்சு. ஆனால் புழு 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 புழுன்னு நல்லா தூறல், கிளைமேட்டும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா திருப்பதி ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. அப்படியே திருத்தணி போகலான் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நான் 12 மணிக்கு ரீச் ஆனேன். அவங்க வந்து போய் கோயில் எல்லாம் போயிட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகி போச்சுங்க. இன்னொரு இன்னைக்கு தேதி 23.
ஞாயிற்றுக்கிழமை 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் டியூட்டியே போயிடுச்சு. முதல் நாள் வந்து ஒரு டியூட்டி வேஸ்ட்டாக ஆகிப்போச்சு. அதாவது பேக்கேஜ்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்டு கொடுத்தான்ட்டு, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஓட்டியாச்சு எப்படியோ. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது இன்னைக்கு தேதி 23 சொன்னா விடிஞ்சிருச்சுல, 12 மணி ஆயிடுச்சு. ஆமாம், அப்போ 22ஆம் தேதி வந்து திருப்பதி போயிட்டு வந்தேன். இங்கே தான் ட்ராப்பு, அப்படியே போய் உக்காந்தாச்சு. ஆனால் வீடியோ எடுக்கல, பர்சனல் டியூட்டி தான் ஓட்டினேன் 2 நாளாக. இப்போ தான் சென்னைக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை சண்டே எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. அப்படியே அங்கே போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு எப்படி அடிச்சு கிளம்புறேன். ஸ்டார்டிங்லேயே பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு. ஆரம்பமே சரியில்லை ஞாயிற்றுக்கிழமை. இந்த டோலுக்கு 60 ரூபாங்க, 60 ரூபா டோல் ரூட்டு காமிச்சிருக்கு. நானும் கவனிக்கல, சரச்சரன்னு வந்துட்டேன். வந்து பார்த்தா டோலு உட்காந்து, இந்த டோல் எவ்வளோன்னு தெரியலையே, 60ஆ 90ஆன்னு தெரியல. காலையில போகிறோம் எம்டிஆர் 12 கிலோமீட்ரு. இந்த டோலுக்கு வேற லாஸு. பார்த்துக்கோங்க எப்படி ஆரம்பிக்கிறேன்ட்டு. ஏன் நல்லா நடக்க போதோ போங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக ஓட்டுறவங்க ஏதாவது டவுட் இருக்கிறவங்க நம்ம யூடியூப் சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மெம்பர்ஷிப் எங்கன்னா போய் பார்க்குறது அப்படின்னா சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம YouTube channel mister taxi Muruga official அப்படின்ற யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப் எனபிள் ஆகிருக்கும். அதில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டால நான் என்னோட நம்பர் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு விடுங்க. ஓகேங்க, அவரை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்துட்டேன். போயிட்டு ஒரு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு டீயை கீயை போட்டு மங்களகரமாக ஞாயிற்றுக்கிழமை தொடங்குவோம். ஆய் சொல்லிரு, அழகாதான் இருக்கு. ஐயோ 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 ஒன்றும் இல்லை, அது கிண்டி இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. வந்து பார்த்தோம்னா நான் வந்துட்டேன், கிளம்பிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு டிரைவர் சிட்டா பறந்து வந்துட்டு இருக்கான். ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க மேப்ல. அதாவது 2:30க்கு இட்லி சாப்பிட போறோம். நம்ம குரூப்ல உள்ளவன் தான் இன்னொருத்தன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கு தெரிஞ்சுக்கிட்டான். தெரியுமே, அவனும் நானும் வர்றேன் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சிட்டா பறந்து வந்தான். கிட்டத்தட்ட அவனும் 13 கிலோமீட்டரு, அதாவது அண்ணா நகர்லேருந்து எம்டிஎஸ்ட் வந்தான். பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷன் தான் நம்ம குரூப்பில். அதுவும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க மேக்ஸிமம் எல்லா பேரும் சென்னை சிட்டியில் ஓட்டுறவங்க எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுடைய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தால் அவங்களுடைய லைவ் லொக்கேஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் கொஞ்சம் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் என்ன வேண்டியது தெரியல, கொண்டாரா.
ஏதோ வாங்கிட்டு வந்துக்கிறான். நான் நல்லா பார்த்து.
அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுதுங்க டைம். மழையும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அடிச்சு ஊற்றுது. ஆனால் இங்கே சுட சுட இன்னி யாரும் இந்த டைமிங் இங்கே பாருங்க, இது கம்மியான கூட்டங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க முச்சிருவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க, இட்லி பொங்கல் இந்த டைமிங்கில் சுட சுட கிடைக்கும்னா நம்புவீங்க. நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். நான் ஒரு 6 இட்லியை ஆர்டர் பண்ணிட்டு தலையை வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி சாப்பிட்டு மங்களகரமாக ஆரம்பிக்கலான்ட்டு எல்லாம் தூங்கிட்டோம். அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே ஃப்ளாட் ஆயாச்சு. மற்றவங்க எல்லாம் போயிட்டாங்க, நான் ஃப்ளாட் ஆயிட்டேன். எந்திரிச்ச சும்மா எந்திரிச்சு ரைட்டாக ஆன் பண்ணேன், அடிச்சு எந்திரிச்சதுமே ஒரு ட்ரிப் அடிச்சிச்சு மடிப்பாக்கம். சரி ரைட்டு எடுத்துட்டு எஸ் ஆயிடலாம். ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுறோம். டைம் 6:15. என்ன நடக்குதுன்னு பார்த்தலாம். ஞாயிற்றுக்கிழமை வேற, பொறுத்திருந்து பார்க்கிறேன் நானும். நீங்களும் அப்படித்தான். வேற என்ன? சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சுங்க. கஸ்டமர்கிட்ட சொன்னேன், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக போட்டுக்கோங்க தம்பி அப்படின்ட்டாங்க. ஸோ நம்ம நிப்பாட்டிட்டு சிஎன்ஜியை ஃபுல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. போடுற பாருங்க, ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் என்னடா Uber கோவா எடுத்திருக்கு அப்படின்னா வேற வழி இல்லை. ஸ்டார்ட் பண்ணேன், ஓரளவுக்கு அமௌண்ட் நல்ல அமௌண்ட்டாக அதான் காமிச்சிச்சு. சடானே ரேட்டு வந்து பார்த்தோம்னா அடிமட்ட லெவலுக்கு போடுறான். என்ன கணக்கு வழக்கில் போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பக்கத்தில் தான் ஏர்போர்ட்டு. ஆனால் ஏர்போர்ட் மட்டும் போய் மாட்டிக்கிற கூடாது. என்கிட்ட வேற எங்கிட்ட உருட்டிட்டு நிறைய கட்டுவோம். செகண்ட் ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேங்க. ஐயோ அங்கே ட்ராப் பண்ணிட்டு கத்திப்பாறை எம்டிஎஸ் வந்தாச்சு. காலி. ரெண்டாவது ட்ரிப் எடுத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை சண்டே இன்னைக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8:30. ரெண்டாவது ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியரு. இன்னைக்கு எவ்வளோக்கு ஓட்டுறோம் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். வீடியோ எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. எவ்வளோ அமௌண்ட் டிஃப்ரெண்ட் வருதுன்னு பாருங்க. அங்கேருந்து எம்டி அடிச்சுட்டே மாதாவரம் வந்துட்டேன். சரி காலை கடனை முடிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் பங்க்கில் போய் கேட்டோம்னா பங்க்கில் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் சத்திரமாச்சே கேட்குறேன், ரெஸ்ட் ரூம் இருக்கா அப்படின்ட்டு. நம்ம சிஎன்ஜி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேனிங் அந்த ரவுண்டானா அந்த சிஎன்ஜி பங்க்குக்கு அடுத்த ஒரு பங்க் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்க்ல தான் கேட்குறேன் ரெஸ்ட் ரூம் இருக்கான்ட்டு. சத்திரம் தானே, சத்திரம் தானே இது அப்படின்னு அவர் ஆளுக்கு புலம்புறாரு. என்னங்கய்யா இது பாத்ரூம் கேட்டது ஒரு குத்தமா, என்ன சொல்றதுனே தெரியல. அப்ப நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஐயோ ஐயோ. ஓகேங்க, இப்போ ட்ரிப் எடுத்துட்டேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Uber கோ தான். ஆனால் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது நம்ம மேலே மிஸ்டேக் Uber கோ எடுக்கிறது. நான் எடுத்துட்டு கேட்டேன் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா. அவங்க வேற எதுவுமே பேசல, வாங்க பிரதர் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதனால நானும் கிளம்பிட்டேன். Uber கோ மேக்ஸிமம் எடுக்கக்கூடாது தான், ஆனால் வேற வழி இல்லை. நமக்கு Uberல வந்து Uber கோ ஆன் பண்ணி தான் வச்சிருப்பான், அதை ஆஃப் பண்ண நம்மளால முடியாது. அதே போல தான் Rapidoலையும். அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு ஸ்கிரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன், பாருங்க நீங்களே.
ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. கூடுவாஞ்சேரியில் ட்ராப் பண்ணியாச்சு. 2 டோலுங்க. டோலே வந்து பார்த்தோம்னா 130 ரூபா வந்துருச்சு. ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், எவ்வளோ அமௌண்ட் அதில் வருது நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. நான் இங்கேருந்து மகேந்திரா சிட்டி எம்டி அடிச்சு போகணும். மேக்ஸிமம் ஒரு 18 கிலோமீட்டர். கூடுவாஞ்சேரியிலேருந்து 18 கிலோமீட்டர் எம்டி அடிச்சுட்டு மகேந்திரா சிட்டி தான் போகணும். இங்கிட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ட்ரிப்பு வந்து உடனே வருமானா ரொம்பவே டவுட்டு, ரேர்னு தான் சொல்லணும் என்னைய கேட்டால். மகேந்திரா சிட்டி போயிட்டு அங்கேருந்து லாங்காக ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ட்ரிப்பை தூக்கிட்டு ஜம்முன்னு வருவோம் அப்படிதான் நினச்சி போவோம். ஆனால் போய் பார்த்தா தான் அங்கே ஒன்று நடக்கும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். புது ட்ரிப்பு இங்கே எடுத்துட்டோம். ஏர்போர்ட் தாங்க. Amount okay. ஆனால் அவங்களுக்கு தமிழும் தெரில, அவங்க பேசுறது எனக்கு புரியலை, நான் பேசுறது அவங்களுக்கு புரியலை. இந்த மாதிரி சில டைம் ஏதாவது நடக்கும். ஆனால் எனக்கு மட்டும் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பார்ப்பீங்களே எல்லா வீடியோலையும் எனக்கு மட்டும் நிறைய நடக்கும். நான் இப்படித்தான் போட்டு மண்டையை பிச்சுக்கிறோம், பேசுகிறப்பே பிச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்க, ட்ராப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஏர்போர்ட் உள்ளே மட்டும் போகவே கூடாது. ஏற்கனவே போய் 2 நாள்லாம் ஓட்டாமல் வேஸ்ட்டாக போச்சு. பண்ணியாச்சுங்க. அப்படியே ஊபரில் உடனே நெக்ஸ்ட் ட்ரிப் எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் பிக்கப் பண்ணவும் வந்துட்டு செகண்ட் ஃப்ளோர். முடிஞ்ச அளவு நிப்பாட்டாமல் ஓட்டுங்க. போடுறேன் பாருங்க. அங்கே ட்ராப் பண்ணதுமே அங்கேயே ஒரு ட்ரிப் அடிச்சிருக்கு வெளியில் வரவுமே. அதுவும் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. அதுவும் ப்ரீமியர் தான். 3 கிலோமீட்டர் தான். ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ ஒரு 3 கிலோமீட்டர் தான். சரி ரைட் எடுத்துகிட்டு வந்துடுவோம் உடனே அப்படின்னு நிப்பாட்டில் வண்டியை. ஸோ அப்படியே எடுத்து வந்தாச்சு. ட்ராப் பண்ணிட்டு இங்கே ட்ரிப்புக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கேயும் ப்ரீமியர் அடிக்குது. அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். சரி கொஞ்சம் வெயிட்.